விழுப்புரம் மாவட்டத்தில் அங்காளம்மா அருள்வாக்கு வச்சுருக்கேன். இதில் ஏஆர்எம் என்ஜிஓஸில் ஜோனல் சூப்பர்வைசராக இருக்கிறேன். எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இந்த மறக்க முடியாத நினைவுகள். எனக்கு கருத்து தெரிஞ்ச காலத்துலேருந்தே கூத்தாண்டவர் கோவிலுக்கு சென்று அங்கே போய் வழிபட்டுட்டு தாலி கட்டி பண்ணுறது தான் எங்களுக்கு இது. அந்த கூத்தாண்டவரோட அனுகிரகத்தில் நாங்கள் இன்னும் நல்லா இருக்கிறோம். இந்த எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இந்த வருடத்துலேருந்து செல்வ வளம் பெற்று எல்லாருமே தீர்க்காயுசா சீரு சிறப்போட செல்வாக்கோட உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. இந்த என்னுடைய வாழ்த்துக்களும் கூட கூத்தாண்டவரோட அனுகிரகம் கூட எல்லாருக்கும் கிடைக்கும். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த நாளில் வந்து இங்கே என்னை வந்து பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அதில் பார்த்தோம்னா நீங்கள் சமுதாயத்தில் வந்து ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் எல்லாமே ஒரு மாதிரி இருந்தது. கலைஞர் ஐயா வந்து அதுக்குன்னே முதல்லாம் வந்து அரவாணிகள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் மாற்றி திருநங்கைன்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்குறாங்க. பெரிய பெருமையாக இருக்குது. இப்போ எங்களுடைய சமுதாயத்துக்கு வந்து பெண்களுக்கு நிகரான சலுகைகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. பெண்களுக்கு நிகரான சலுகைகள் கொடுத்து என்ன இதுன்னு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓஏபிலேருந்து எல்லாமே அது மாதிரி அரசாங்கத்தில் ஒரு சலுகைகள், தனிப்பட்ட சலுகைகள் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மூலிமா எங்கள் திருநங்கை சார்ந்தவங்க எல்லாருமே பயன்பெற்று வராங்க. இப்போ வந்து நகரப்புறங்களில் இருக்கிறவங்களும் கிராமத்தில் போல இருக்கிறவங்களும் கொஞ்சம் வேறுபாடு இருந்தது. இப்போ அப்படி இல்லை. நிறையா சேனல்ஸ்லாம் வந்து எல்லோரும் விழிப்புணர்வு கொடுத்து எல்லாம் நல்லா இருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து பொதுவாகவே முதல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு மதிப்பு இல்லாத இருந்தது. ஆனால் இப்போ மதிப்போடு எல்லாரும் வழிநடத்தி செல்கிறாங்க. எல்லாருமே சமுதாயத்தில் எங்கே போனாலும் எங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்குது. ஏன்னா நாங்கள் வந்து எல்லா அம்சங்கள் சொல்லுவாங்க. பெண்களுக்கு ஆண்களுக்கு வந்துன்னு பார்க்கணும்னா 8 அம்சம். ஒரு அதில் ஒன்று இன்னொரு ஒரு அம்சம் வந்து 9வது ஒரு அம்சம் வந்து வீரம். அந்த வீரம்னு சொல்லக்கூடிய 9 அம்சங்களும் அடைச்சதுனால தான் அந்த காலத்தில் வந்து அந்த பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் வந்து எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதையும் கொடுத்துருக்குறாங்க சமுதாயத்தில். இப்போ இந்த எங்கள் சமுதாயத்தில் இருக்கிறவங்க இப்போ அரசாங்கத்தில் வந்து மேல் இடத்துலேருந்து நல்லா எல்லா பணிகளும் செஞ்சுட்டு வராங்க. அது சிறப்பாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் இப்போ வருடம் வருடம் வந்து கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது நாளளவில். இப்போ வந்து அந்த கூத்தாண்டவர் கோவிலில் எங்களுக்கு வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து ஃபெசிலிட்டி எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து சலுகைகள்லாம் அந்த வந்து கிராமப்புறங்கள் வந்து போகிறவங்களுக்கு பேருந்து வசதி எல்லாம் போகிறதுக்கு காரு பார்க்கிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹெல்த்து கேம்ப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ப்ரோக்ராம்ஸ் ஆர்கெஸ்ட்ராலாம் வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோருக்கும் கூத்தாண்டவர் ஐயாவோட அனுகிரகம் கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம். Thank you.